இப்போ நம்ம கல்யாண வீட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி எடுத்து அரைக்கணும். இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அப்போ சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை எடுத்துட்டு குழம்பு தாளிக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றிக்கோங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கூட கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ அதோட இந்த வெண்டைக்காயை போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கிக்கலாம். இப்போ இந்த காய் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம குழம்புக்கு தேவையான கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ அரை மூடி தேங்காய் எடுத்து நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். இப்போ காய் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா தூள் போட்டுக்கலாம். நான் மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எப்படினாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் வெங்காயம் விழுது இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இதோட குழம்புக்கு அளவான புளி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் புளிப்புக்கு தகுந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கில உப்பு போட்டுக்கோம், அதனால பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா பச்சை வாசனை போய் குழம்பு நல்லா திக்காயிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் வெல்லம் தட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் தட்டி சேர்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ இதோட கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான கல்யாண வீட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.